வணக்கம். ஊழின் பெருவழி யாவுள என்று கேட்ட வள்ளுவர்தாம், இதை வைத்துக்கொண்டு அத்தனை பேரும் சும்மா இருந்து விடக்கூடாது, சோம்பியும் ஏங்கியும் இருந்துவிடக்கூடாது என்பதற்காக ஆள்வினை உடைமை என்ற அதிகாரத்தில் ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணைற்றுபவர் என்று ஒரு உத்வேகத்தை தருகிறார். ஊழ் என்று சொன்னால் விதி அல்லது முறை என்று பொருள். விதி என்றால் அது இயற்கையானதாகவும் இருக்கலாம், செயற்கையானதாகவும் இருக்கலாம். இயற்கை நெறிமுறைகளின் அடிப்படையில் இயங்கக்கூடிய விதியையும் ஒருவன் தொடர்ந்து முயன்றால் மாற்ற முடியும், வெல்ல முடியும், அந்த விதியை புறமுதுகிட்டு ஓடச் செய்ய முடியும். அதற்கு அவன் செய்ய வேண்டியது தான் மேற்கொண்ட செயலில் துணிச்சலோடு தொடர்ந்து ஊக்கத்தோடு முயன்று பாடுபடுதல். இடையிலே மனதளவில் கூட இது நடக்குமா நடக்காதா என்ற சிறு சஞ்சலமும் சிறு தடுமாற்றமும் இல்லாமல் அப்பணியை தொடர்ந்து செய்தால் அவன் எதையும் வெற்றி காண முடியும். தண்ணீருக்கு உள்ள இயற்கை விதி மேட்டிலே இருந்து பள்ளத்தை நோக்கி பாயும் என்பது. அணையை கட்டி புதிதாக ஒரு மேட்டினை உருவாக்கினால் அந்த தண்ணீரை தேக்கி தடுத்து நிறுத்த முடியும். அதுதான் ஊழினுடைய உப்பக்கம் காணுதல். மனிதன் என்பவனுக்கு இயற்கையில் பறக்கும் திறன் கிடையாது என்பதுதான் விதி. தன்னால் பறக்க முடியாது என்றாலும் பறக்கக்கூடிய ஒரு விமானத்தை கண்டறிந்து அதிலே பயணம் செய்து பறந்து செல்லக்கூடியதுதான் விதியை வெல்லுதல் அல்லது விதியை புறமுதுகிட்டு விதிக்குள்ளே இருக்கக்கூடிய வழியை கண்டறிந்து அதை வெற்றி காணுதல். இயற்கையான விதிகள் மட்டுமல்ல, இந்த உலகத்திலே செயற்கையாக உருவாக்கப்பட்ட விதிகளும் உண்டு. கணவன் இறந்தால் மனைவியை உடன்கட்டை ஏற்றி உயிரோடு கொளுத்த வேண்டும் என்று ஒரு விதி இருந்தது. சமூக சீர்திருத்தவாதிகள் தொடர்ந்து முயன்று போரிட்டு அந்த விதியை மாற்றினார்கள்.
அதைத்தான் வள்ளுவர் கூறுகின்றார். இந்த உலகத்திலே இயற்கையாக இருக்கக்கூடிய விதிகளாக இருந்தாலும் சரி, செயற்கையாக உருவாக்கப்பட்ட விதிமுறைகளாக இருந்தாலும் சரி, ஒன்றினை மாற்ற வேண்டும், அதை வெல்ல வேண்டும், அதிலே இருந்து தப்பிக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் ஊக்கத்தோடு தொடர்ந்து முயன்று செயலாற்ற வேண்டும். இரவு என்றால் இருட்டாகத்தான் இருக்கும், இதுதான் விதி. மின்சாரத்தை கண்டுபிடித்து மின் விளக்குகளை கண்டுபிடித்து இருளை ஒளி வெள்ளத்திலே மாற்றியது விதியை வென்ற செயல் அல்லவா? அறிவியல் கண்டுபிடிப்புகளும் மருத்துவ கண்டுபிடிப்புகளும் தொழில்நுட்ப சாதனங்களினுடைய கண்டுபிடிப்புகளும் இயற்கையாக இருக்கக்கூடிய விதியை அல்லது செயற்கையாக உருவாக்கி வைக்கப்பட்ட விதியை தொடர்ந்து முயன்று அறிவின் திறத்தாலும் உழைப்பின் உயர்வாலும் மாற்றிய தன்மைக்கு சான்றுகளாக விளங்குகின்றன. மே 1 உழைப்பாளர் தினம். இந்த உலகத்திலே பல புரட்சிகளை நடத்தி விதிகளை மாற்றி வாழத் தகுந்த உலகமாக மாற்றிய உழைப்பாளர்களுக்கு வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.